Praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே உங்களோடு ஒரு நல்வார்த்தை நிகழ்ச்சியின் மூலமாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு முன்பாக ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். பரிசுத்த துணையோடு ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளோடு கூட சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த வார்த்தைகளை தியானிக்கிற பொழுது இந்த வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்படியாக, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் ஒரு புது பலனை கொடுக்கும்படியாக, புதிய கிருபைகளை கொடுக்கும்படியாக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. கேட்கிற வார்த்தைகளை வெறுமனே கேட்டு விட்டு விடாமல் இந்த வார்த்தைகளை உள்ளத்தில் வைத்து அசை போட்டு தியானித்து சொந்தமாக்கி விசுவாசித்து அதன்படி நடந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் மற்ற மக்கள், கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் என்ன நினைக்கிறாங்க? அவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருப்பாங்க, அவர்கள் பொய் பேச மாட்டாங்க, அவர்கள் நேர்மையானவர்கள், அவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள், வஞ்சிக்க மாட்டார்கள், அவர்கள் கள்ள தராசு பயன்படுத்த மாட்டார்கள், அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். இப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருகிறது பார்க்கிறோம். கிறிஸ்தவனாக இருந்தால் அவங்க நேர்மையாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க, உத்தமமாக இருப்பாங்க, பரிசுத்தமாக இருப்பாங்க, யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டாங்க, வாயால் ஒரு கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, யாருக்கும் ஒரு துரோகம் பண்ண மாட்டாங்க, யாரை குறித்து இல்லாத பொல்லாத சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற காலம் நாங்கள்லாம் சிறு வயதில் இருக்கும்போது நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஆனால் இன்றைய நாட்களிலே பார்க்கிறோம், அந்த பாரம்பரிய கிறிஸ்துவ சபையில் இருக்கிற பொழுதே அப்படிப்பட்டதான ஒரு கிறிஸ்தவர்களை குறித்த ஒரு மதிப்பு மற்ற மக்கள் மத்தியில் இருந்தது. அதுக்கு பிற்பாடு இன்றைக்கு அநேகர் ஆவிக்குரிய சபை என்கிற பெயரிலே, விசுவாசம் என்கிற பெயரிலே வேத வார்த்தைகளை எல்லாம் கற்றுக்கொண்டு மூழ்கி ஞானஸ்நானம்லாம் எடுத்து ஒரு ஆவிக்குரிய சபையில் போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கொண்டு பாருங்கள். அதே கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு உண்மை இல்லாமல், உத்தமம் இல்லாமல், நேர்மை இல்லாமல் பொய் பேசிக்கொண்டு, மாய்மாலம் பண்ணிக்கொண்டு, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசிக்கொண்டு, மாய்மாலம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறோம். அப்போது கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருப்பதற்கு பதிலாக நாம் என்னவா மாறிட்டு இருக்கிறோம்? துர்சாட்சியாய் மாறுறோம். அவன் கிறிஸ்துவனா இருந்தா என்ன? அவனும் தான் திருடுறான், அவனும் தான் பொய் சொல்கிறான், அவனும் தான் ஏமாத்துறான், அவன்கிட்ட தான் உண்மை இல்லை, அவனை நம்பி நம்ம காரியத்தை இறங்க முடியாது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு நிலவரம் இன்றைக்கு மாறிக்கொண்டு வருகிறது பாருங்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிற பொழுது பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் முதலாம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தில் ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தையை எழுதி வச்சுக்கிறார் அப்போஸ்தலனாகிய லூக்கா.
பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வருகிற பொழுது நீங்கள் பெலனடைந்து என்று எழுதப்பட்டிருப்பார். எருசலேமிலும் யுதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி எல்லை வரை நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னார். இது நடவடிக்கைகள் 1:8. ஆனால் லூக்கா கடைசி அதிகாரத்தில் 24 நீங்கள் பார்த்தீங்கன்னா, உன்னதத்திலிருந்து வருகிற வல்லமையை பெற்றுக்கொள்ளும் வரை நகரத்திலேயே தங்கியிருங்கள், எருசலேம் நகர் தங்கியிருங்கள் சொல்லி அங்கே இயேசு சொல்லிட்டு போகிறார். அதுபோலவே யோவான் 15 வாசிக்கிறோம், 14, 15, 16, நான் போகிறேன், போனால் நல்லது உங்களுக்கு, நான் துணையாளரை அனுப்புவேன், தேற்றரவாளர் பரிசுத்த ஆவியாரை அனுப்புவேன், அவர் உங்களுக்கு நான் சோதித்தாலும் நினைப்பூட்டுவார், உங்களை சத்தியத்தில் நடத்துவார் என்று அப்படிலாம் சொல்லிட்டு போனார். ஒரு சத்தியத்தின் ஆவியானவர் என்று சொன்னார். வேத வார்த்தைகளுக்கு சத்தியம் என்று ஒரு பெயர் இருக்கிறது, சத்திய வேதாகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் சொன்னார் ட்ரூத், சத்தியமோ சத்தியம் என்றால் என்னன்னு கேட்ட பிலாத்துக்கு சொன்னார் பாருங்க. அவர் தான் truth. I am the way, I am the life, I am the truth சொன்னார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொன்னார் பாருங்க. அப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டார், சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர், சத்தியத்தை அறிந்தவர்களாய் சத்தியத்திற்கு நாம் சாட்சியாய் வாழ்ந்து அந்த சத்தியம் மற்றவர்களுக்கு போய் சேரும்படி ஒரு செயின் ரியாக்ஷன் என்று சொல்வார்கள் இல்லையா, சங்கிலி தொடர் ஆக்ஷனை போல் அது போக, நாம் உண்மையாக இருப்பதை நம் மற்றவர்கள் கண்டு அவர்களும் நம்முடைய ஆண்டவரை பின்பற்றும்படி நாம் சாட்சியாக இருப்பதற்கு பதிலாக நாம் இன்றைக்கு பொய் பேசிக்கொண்டு நாம் மற்றவர்களுக்கு பொய் சாட்சிக்காரர்களாக வாழ்ந்து கொண்டு மற்றவர்களையும் துன்மார்க்க வழியிலேயே நிலைத்திருக்க செய்வதென்பால் உண்மையான சாட்சியுள்ள வாழ்க்கை கிடையவே கிடையாது. ஆவியானவர் அதற்கு அருளப்படவே இல்லை. அப்போ நாம் ஏன் இப்படிப்பட்ட ஒரு மாய்மாலமான காரியம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதனால் பார்த்தால், இந்த வேதம் அநேகருக்கு அறிவிக்கப்பட முடியவில்லை. அதை கேட்கிறவர்கள் அலட்சியமாக கேட்கிறார்கள். மாத்திரம் இந்த வேதம் மாத்திரமல்ல, இந்த சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை மற்றவர்கள் போய் சேருவது கிடையாது. துர்சாட்சி தான் மிக வேகமாக பரவுகிறதை பார்க்கிறோம். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆவியானவர் உணர்த்தினதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேதத்தை பார்த்தேன், 1, 2, 3 வசனங்களை எடுத்து சொல்ல போகிறேன். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மாறாத வரையில், நம்முடைய வாயில், நம்முடைய இருதயத்தில், சிந்தனையில் உண்மை வராத வரையில் எத்தனை வசனங்களை எத்தனை முறை கேட்டாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. எவ்வளோ பிரசங்கங்களை கேட்கிறோம், எவ்வளோ செய்திகளை கேட்கிறோம், நற்செய்தி கூட்டங்களுக்கு போகிறோம், பிரபலமாக பேசுகிற போதகர்களை கேட்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட பிரபலமான போதகர்களுடைய கூட்டங்களுக்கு போகிறவர்களையும் அதை கேட்கிறவர்களையும் நான் பார்த்துருக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு உண்மை கூட பேசுறது கிடையாது, ஒரு காரியத்தில் கூட உண்மையாக இருக்கிறது கிடையாது. பிரபல்யமான போதகர் கேட்டால் நான் அங்கே போகிறேன், அந்த இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பெருமை பேசிக்கிறாங்க. பிரயோஜனம் என்ன? எந்த இடத்துக்கு போய் என்ன பிரயோஜனம்?
இல்லது நான் எங்கே இருக்கிறேன்னு தெரியுமா, நான் எந்த சபையில் இருக்கிறேன்னு தெரியுமா, அப்படி சபையில் லேபிளை வைத்துக்கொண்டு பெருமை பேசுகிறார்கள். வாழ்க்கையில் உண்மை, நேர்மை இதெல்லாம் எங்கே இருக்கிறதே கிடையாது பாருங்கள். ஆனால் பைபிள் மிக தெளிவாக சொல்கிறது. தேவன் அதை ஆணித்தரமாக சொல்கிறார். யாத்திராகம புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிற பொழுது 20ஆம் அதிகாரத்தில் அழகாக அந்த காரியங்களை அவர் உணர்த்துகிறார் பாருங்கள். ஆக அதுதான் கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகள். தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளும் சொல்லி தலைப்பில் அது வருகிறது பாருங்கள். அதில் நாம் வாசிக்கிற பொழுது பாருங்கள், ஒன்று, களவு செய்யாதிருப்பாயா, டு not steal. ரெண்டு, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பார், don't be a false witness. இந்த காரியங்களை பாருங்கள். இந்த பொய் சாட்சி சொல்லுதல், பொய் சொல்லுதல், பொய் சாட்சி சொல்லுதல் எல்லாம் ஒன்று தான். பொய் சொன்னாலேயே நம்ம சொல்கிற பொய்யை நம்ம ஜஸ்ட் ஆணையிடுவது போல, நம்மை நம்புகிறவர்களுக்கு நம் நம்பிக்கை துரோகம் பண்ணுறது போல. அது it is nothing but it is equal to stealing. திருடுறதுக்கு சமம். பொய், திருட்டு. Not only that, வஞ்சகம் பேசுவதற்கும் சமமாக இருக்கிறது. முன்னால் ஒன்று பேசுறது, பின்னால் ஒன்று பேசுறது, இதுவும் ஈக்குவல் டு பொய் தான். அப்போ ஒரு ஆள் இருக்கும்போது ஒன்று சொல்கிறது, ஆள் இல்லாத இருக்கும்போது ஒன்று சொல்கிறது. இன்றைக்கு இது ரொம்ப வாடிக்கையாக போய்விட்டது பாருங்கள். எனக்கு தெரிந்த ஒரு நபரை நான் அறிந்திருக்கிறேன். அவர் எப்பொழுதுமே தனக்கு பிடிக்காதவர்களை குறித்து தவறான காரியங்களை அவர்கள் செய்யாததை செய்தது போல, அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்கள் யாருக்கு நெருக்கமாக இருக்கிறாங்களோ வேண்டப்பட்ட அவர்களிடத்தில் போய் சொல்லி, அவர்கள் அதை நம்மகிட்ட கேட்கக்கூடாது என்றும் சொல்லிவிட்டு, கேட்டு கேட்டு போகிறீங்க என்ன தப்பாக நினச்சிக்குவாங்க இப்படிலாம் சொல்லிட்டு ஒரு பாவனை பண்ணி ஒரு வஞ்சகம் செய்கிறாங்க, வஞ்சிக்கிறார்கள் பாருங்கள். அது எல்லாமே திருட்டு, பொய், பித்தலாட்டம், பொய் சாட்சி, அதுக்கு சமமாக இருக்கிறது பாருங்கள். இப்படிப்பட்டவர்கள் காலையில் தினமும் ஆலயத்துக்கு போய் சடங்குகளில் பங்கு பெற்று வருகிறார்கள். காரணம் என்ன? அப்போது அதுதான் அவர்களுக்கு ஒரு லேபிள். அவங்களா அவங்க தினமும் காலையில் அங்கே போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, நல்லது. அதனால் யோக்கியமாக இருக்கிறாங்களா, உண்மையாக இருக்கிறாங்களா, இரக்கமாக இருக்கிறாங்களா? இல்லை. இதுதான் பொய், பொய் சாட்சி, பொய்யான ஒரு வாழ்க்கை, போலியான ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சொத்து சுகம் சேர்த்து கோடி கோடியாய் மாடி மாடியாய் கட்டி என்ன பிரயோஜனம் பாருங்கள். என்ன சேர்த்து வைக்கிறீர்கள்? அக்கிரமத்தை அநியாயம் சேர்த்து வைக்கிறீர்கள். மரித்த பிற்பாடு நமக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது என்று வேதம் போதிக்கிறது. அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொண்டு நாம் மோட்ச வாழ்வை பெற்றுக்கொண்டு வாழ்கிறோமா? ஆக்கினை தீர்ப்பிடப்பட்டு அக்கினி நெருப்புக்கு ஆளாகும்படி நாம் அதற்கு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள். அப்போ என்ன கிறிஸ்துவ வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இது யாத்திராகமம் 20 எடுத்த வாசிய காரியங்கள். ஆகவே களவு செய்யாதிருப்பாயாக, பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது பாருங்கள். ஸோ இந்த பொய் சாட்சி என்பது மேடையில் ஏறி சொல்றது மாத்திரம் கிடையாது.
மேடையில் சொல்கிறது மாத்திரம் கிடையாது, பின்னால் மறைவான இடத்துல தெரியாத போய் சத்தியமாக சொல்கிறேன் என்று பொய் சொல்கிற பாருங்க. அந்த பொய் சொல்கிற சத்தியத்தை பயன்படுத்துகிறோம் பாருங்கள், அது மிக கொடுமையான ஒரு காரியம். எவ்வளோ பெரிய துரோகம் பாருங்கள். ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார், அமைதியாக இருக்கிறார். நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான். இதுக்கு அடுத்த செய்தி நான் அதை குறித்து தான் பேச போகிறேன். எனக்கு ஆண்டவர் உணர்த்தினது தான் அது மறுபடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ பெயர் அளவிலே we are Christians, பெயர் அளவிலே we are born again Christians, பெயர் அளவிலே we are attending spiritual churches. But what about your real life? நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது யோசித்து பாருங்கள். லேவியராகமத்தில் மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். லேவியராகமம் 19ஆம் அதிகாரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை இப்படியே சொல்லுகிறது. 11வது வசனம் 12வது வசனம், நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள். பார்த்தீங்களா? களவு செய்தல், வஞ்சகம் செய்தல், ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லுதல், எல்லாத்தையும் ஒரே சேம் பிளாட்ஃபார்மில் வச்சுட்டார் ஆண்டவர். அதனால் அவர் சொன்ன வார்த்தை, பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி சொன்ன வார்த்தை அதுதான், களவு செய்யக்கூடாது. இன்றைக்கு களவு செய்தல்னு சொல்லி சொன்னால் அடுத்தவங்க பாக்கெட்டில் கையை விட்டு திருடுறதோ, அவங்க வீட்டில் எல்லா நேரத்தில் ஒரு பூட்டு உடச்சி திருடுறதோ அதை நினச்சிட்டு இருக்கிறீங்க. இல்லை, அதை விட கொடுமையான காரியங்களை செய்கிறாங்களே இன்றைக்கி. அதுவும் திருட்டு, அது திருட்டு, மோசமான திருட்டு தான். அதை விட இன்னும் மோசமான திருட்டு என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? ஏழைகளையும் இல்லாதவர்களையும் ஒடுக்கி அவர்கள் தரித்திரத்தில் அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த பணத்திலிருந்து நீங்கள் உழைக்காமல் ஏமாற்றி பொய் சொல்லி வாங்கி அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் சுகபோகத்துக்கு பயன்படுத்துறது, நீங்கள் சொத்து மேல் சொத்து சேர்ப்பதற்கு பயன்படுத்துகிற பொழுது இது எவ்வளோ பெரிய மோசமான காரியமாக இருக்கிறது பாருங்கள். களவை விட மோசமான ஒரு காரியம், களவை விட மோசமான ஒரு காரியம் பார்த்தீங்களா? ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான சூழ்நிலையில் தான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்ன செய்யக்கூடாதான்? களவு செய்யாமலும் ஒன்று, don't steal. ரெண்டு, வஞ்சகம் பண்ணாமலும், உண்மை உள்ளவர்களாக இருங்க. பொய் சாட்சியாய் மாறி பொய்களை சொல்லி கதைகளை கட்டுக்கதை பண்ணி பேரை கெடுத்து வாழாதீர்கள். ஒன்று. மூன்று, ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாமல் இருங்கள் என்று சொல்லப்படும். பொய்யை குறித்து மிக தெளிவான சத்தியத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாளும் அப்படி நீங்கள் செய்யக்கூடாது. ஏனென்றால் தேவனுடைய வசனம் அப்படி சொல்லுகிறது. ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதிருங்க. சின்ன விஷயத்துக்கும் பெரிய விஷயத்துக்கும் எதுவாக இருந்தாலும் பொய் சொல்லாமல் இருங்க. சின்னதாக ஒரு திருட்டு, பெரியதாக ஒரு திருட்டு செய்யாதிருங்க.
அல்லது யாரையும் வஞ்சிக்காதீங்க, வஞ்சிக்காதீங்க. மற்றவங்களுடைய உழைப்பை, மற்றவர்களுடைய சம்பாத்தியத்தை, கஷ்டப்பட்டு சம்பாத்தியத்தை ஏமாற்றி நீங்கள் பிடுங்காதீர்கள். உங்களது நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு அடுத்தவங்க முதல்ல சவாரி பண்ணாதீங்க. அடுத்தவங்களை கெடுத்து நீங்கள் வாழாதீங்க. அடுத்தவங்களை பறித்து நீங்கள் வாழாதீங்க. அடுத்தது பாருங்கள், 12வது வசனம் சொல்கிறது பாருங்கள், என் நாமத்தை கொண்டு பொய்யான இடுகிறதுனால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். பொய்யானையை குறித்து மிக தெளிவாய் சொல்கிறார். So swearing in the name of the Father and the Son and Holy Spirit. கர்த்தருடைய நாமத்தில் சத்தியத்தை, சத்தியம் என்கிற பெயரில் பொய் ஆணையிடக்கூடாது. மூன்றாவது ஒரு வசனத்தை நான் சொல்ல பிரியப்படுகிறேன், கவனிங்க. புதிய ஏற்பாட்டுக்கு வருகிறேன். எபேசியர் நிருபத்தில் 4ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாக இருக்கிறபடினாலே மெய்யை பொய்யை களைந்து அவனவன் பிறனுடைய மெய்யை பேச கடவன். பொய்யை களைந்து மெய்யை பேச கடவன். So we are called to be a single body. ஒரே சரீரம், கிறிஸ்துவின் சரீரம். கிறிஸ்து தலைவராக இருக்கிறோம், நாம் சரீரத்தை அங்கத்தினர்களாக இருக்கிறோம். அதுதான் நம்முடைய விசுவாசம். பார்த்தீங்களா, எபேசியரில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் கிறிஸ்துவன், அவனும் கிறிஸ்துவன், அவனும் கிறிஸ்துவன், எல்லாரும் கிறிஸ்துவன். கிறிஸ்துவின் அங்கமாக இருக்கிறோம். கிறிஸ்துவின் சரீரத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறோம். இப்படி இருக்க நாம் ஒருவர் ஒரு ஏமாற்றி, ஒருவர் வஞ்சித்து, ஒருவர் துரோகம் பண்ணி நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அதுதான் பொய்யான ஒரு வாழ்க்கை. அதை தான் தேவன் வெறுக்கிறார். பாருங்க, பொய்யை களைந்து விடுங்கள், மெய்யை மாத்திரம் பேசுங்கள். உங்கள் வாயில் பொய் வரக்கூடாது. கர்த்தர் பொய் உதடுகளை அருவருக்கிறார், கள்ள நாவுகளை அருவருக்கிறார், கள்ள தராசுகளை தேவன் அருவருக்கிறார். ஆக நாம் ஒருவருக்கொருவர் உண்மை பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மை பேசுகிறவர்களாக இருந்தால் அது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். சத்தியபரராகிய தேவன் நம்மை சத்தியத்தினாலே அச்சரிப்பு ஆசீர்வதிப்பார், விடுதலை ஆக்குவார். இங்கே நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய நாமத்தை சுமந்திருக்கிற பிள்ளைகள். நம்ம எல்லாரும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அழைக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் நீங்கள் தனித்தனியாக ஒட்டிக்காதீங்க, ஸ்பெஷல் லேபிள்லாம் போட்டிக்காதீங்க. நாங்கள் அந்த சபைக்கு போகிறோம், இந்த சபைக்கு போகிறோம். கிறிஸ்தவராக இருக்கிறீங்களா? உங்களால் கிறிஸ்தவர்களாய் வாழ முடிகிறதா? கிறிஸ்து அவன் கிறிஸ்து அவள் சொல்கிறபடி கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறீர்களா? கிறிஸ்துவின் சரீரத்தின் அங்கத்தினராக இருக்கிறீர்களா? ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாமல் இருங்க. ஒருவர் ஒருவரை ஏமாற்றாது இருங்க. ஒருவர் ஒருவருடைய பொருளை திருடாமல் இருங்க. ஒருவர் ஒருவரை வஞ்சிக்காமல் இருங்க. ஒருவர் பெயரை ஒருவர் கெடுக்காமல் இருங்க.
ஒருத்தரை கெடுத்து ஒருத்தர் பேர் கெட்டதாக்கி நீங்கள் நல்ல பேர் வாங்காதீங்க. உங்கள் சுய லாபத்துக்காக மற்றவருடைய பெயர்களை கெடுக்காதீர்கள், தூஷணம் பண்ணாதீர்கள். நல்ல தீர்மானம் எடுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் கேட்டுக்கொண்ட சத்தியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் ஒரு நாளும் மற்றவர்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யாமல், பொய் சொல்லாமல், ஏமாற்றாமல், வஞ்சிக்காமல், மாயமாலம் செய்யாமல் உண்மை உள்ளவர்களாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த செய்தியின் மூலமாக ஒரு ஜனக்கூட்டம் மனம் திரும்பும்படி, தங்கள் வாழ்க்கையில் இனி நாங்கள் பொய் பேச மாட்டோம், நாங்கள் யாருடைய பெயரை கெடுக்க மாட்டோம், யாருக்கும் வஞ்சகம் செய்ய மாட்டோம், யாருடைய முதுகு பின்னால் நாங்கள் சவாரி செய்ய மாட்டோம், யாருடைய முதுகிலும் குத்த மாட்டோம் என்று சொல்லி நல்ல தீர்மானம் எடுத்து ஆண்டவரிடத்தில் வாங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் உண்மைக்கு ஏற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். அந்த வசனத்தை நம்பி அவர்களை ஏற்று வாழும்படி அவர்களை ஆசீர்வதிப்பீரா. இந்த வசனத்தின்படி வாழ கிருபை செய்வீரா. இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென்.